பெரியாருடைய கருத்துக்கள், திராவிட முன்னேற்ற கழக கருத்துக்களை பெற்றிருப்பவர்களை சந்திக்கிற ஒரு பெரும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. எங்கெங்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழக கூட்டங்கள் மாநாடுகள் நடக்குமோ அங்கேயெல்லாம் நிச்சயமாக ஆசிரியர் பழனியை பார்க்கலாம். கூடவே ஐயா வேங்கடம் ஐயா அவர்களும் உடனிருப்பார். அந்த வகையிலே பார்க்கிற பொழுதும் இவர் பள்ளியிலே பணியாற்றுகிற பொழுது அரசினர் மேல்நிலைப் பள்ளியிலே இடைநிலை ஆசிரியராக பழனி அவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிற பொழுது அருகாமையில் இருக்கிற ஊற்றங்கரை நலத்துறை விடுதியிலே நான் விடுதி காப்பாளராக இருக்கிறேன். பள்ளி மாணவர்களை சார்ந்து தகவலை பெறுவதற்கு நான் பள்ளிக்கு செல்வேன். பள்ளியிலே பணியாற்றக்கூடிய அத்தனை ஆசிரியர்களும் யார் யார் எந்தெந்த வகுப்பு எடுக்கிறார்கள், எப்படி இருக்கிறார்கள் என்பதை நான் தெளிவுபட தெரிந்திருப்பேன். ஒவ்வொரு பள்ளி வகுப்பு ஆசிரியரும் அந்த பள்ளியில் கிளா வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவன் எப்படி வருகிறான் போகிறான் என்ற தகவல்களும், அந்த பள்ளியிலே பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் எப்படி பம்பரமாக சுழன்று சுழன்று பணியாற்றுகிறார், யாரெல்லாம் பாடத்தை எடுக்கிற பொழுது சிறப்பாகவும் நன்றாகவும் பயிற்றுவிக்கிறார் என்பதை நான் விடுதியிலே பணியாற்றினால் அங்கே வந்து போகிற மாணவர்கள் இவர்களுடைய செயல்பாடுகளை வெளிப்படையாக தெரிவிப்பார்கள். அப்படி பழனியாசிரியர் ஐயா அவர்களோடு பணியாற்றி கொண்டிருந்த ஐயா ஷரீப் போன்றவர்கள், இவரை முசபர் கான் போன்றவர்கள், இன்னும் நம்முடைய கரன்சிகள்லாம் சிங்க கல்லாவில பணியாற்றிட்டு வந்தார். நம்ம நெசவாசிரியர் இங்கே கூட இருக்கிறார். இவர்களை போன்றவர்களெல்லாம் பள்ளியின் சார்பில் நான் சந்தித்திருக்கிறேன். பிறகு கணேசன் போன்றவர்களை பல நேரங்களில் சந்திக்கிற போது சொல்லுவார்கள், ஐயா சரியாக முசபர் ஐயா வந்திருக்கிறார்கள். கணேசன் அவர்கள் சந்திக்கிற போது சொல்லுவார்கள், இவர்களெல்லாம் இல்லை என்றால் நான் ஆசிரியர் பயிற்சிக்கே போயிருக்க மாட்டேன், நான் சுத்திக்கிட்டு தான் இருப்பேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒருவருக்கு ஒரு வழிகாட்டுதல் என்பதும் அவர்களை முன்னெடுத்து செல்வது என்பதும் நாம தருகின்ற அந்த அறிவுரையில் ஆலோசனையில். அப்படி பழனி ஆசிரியர்கள் தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிற காலத்தில் பள்ளி மாணவர்களுக்கு அவர் உதவுகிறார் என்பது மட்டுமல்லாமல் உடன் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய பர பெரமனூரை சார்ந்த ஆசிரியர் அவருடைய சுப்பனுடைய மகனுக்கு periyar பயிற்சி பள்ளியிலே சேர்த்துவதற்கு முழு முயற்சியும் எடுத்தவர் நம்முடைய பழனி ஐயா அவர்கள்.
அதே போல இன்னைக்கு எம்ஆர் இருக்கிறார். நேற்றைக்குத்தான் பிரபு அவர் காண்பித்தார்கள். ஜெகன் அவர்கள் ஓசூர் செல்லுகிற பொழுது எம்ஆர் மா அரங்கநாதன் அவருடைய துணை மருமகள் இங்கே கிருஷ்ணகிரியிலே பணியாற்றுகிறார்கள். அவர்கள் இருவரும் சென்று ஐயா அரங்கநாதனை பார்க்கிற பார்த்து சந்தித்து வந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு முறையும் அரங்கநாதன் அவர்களும் இங்கே பழனியா அவரோடு தொடர்பு கொள்வதும் அவரோடு பேசுவதிலுமே முழு ஆர்வமாக இருப்பார்கள். எல்லா வகையிலும் பார்க்கிற பொழுது பழனியாவுடைய வீச்சு எப்படி இருக்கிறது என்பது நாம் நன்றாக உணர்ந்தவர்கள். ஒரு சாதாரணமாக பார்க்கிற பொழுது ஒருவரை பாராட்டுகிறோம் என்று சொன்னால் வெரி குட், நல்லா இருக்கு, சிறப்பா இருக்கு அப்படின்னு தட்டி கொடுத்து உற்சாகப்படுத்துகிற மனப்பாவம் யாருக்கு இருக்கும்? எவ்வளவு பேருக்கு அது வரும்? எந்த அமைப்பு அதை செய்யும்? நம்மில் ஒருவராக, நம்மோடு பணியாற்றியவராக, நம்மோடு வாழ்ந்தவராக, ஒரு சாதாரண எளிய குடும்பம். நம்மை வரதராசன் ஐயா அவர்கள் சொன்னார்கள், ஊற்றங்கரையிலே பழனியா அவருடைய குடும்பம் ஒரு தொண்ணூறு செங்குந்த முதலியார்கள் இருக்கிற குடும்பத்திலே மிகவும் ஏழையான குடும்பத்திலே இருந்தார். அவருடைய தாய் தந்தையார் ஒரு சாதாரண தொழிலை செய்து கொண்டிருந்தவர். குறிப்பாக அவருடைய தந்தையார் வந்து தையல் கலைஞர். ஊற்றங்கரையில் இருக்கிற இடத்தை விட்டுவிட்டு நம்முடைய கோவிந்தாபுரத்திலே குடியேறுகிறார்கள். அங்கே இருந்து கொண்டுதான் பழனி ஆசிரியர் கோவிந்தாபுரத்திலே இருந்து நடந்து வந்திருக்கிறார். நிறைய பேருக்கு அந்த மாதிரி அனுபவம். ஏழு கிலோமீட்டர் எட்டு கிலோமீட்டர் தான் இங்க இருந்த அறுபது வயதை கடந்தவர்கள், எழுபது வயதில் இருப்பவர்கள் அந்த நிலையில இருப்பார். அங்கே இருந்து வந்து அவர் அந்த ஆரம்ப கல்வியை ஊற்றங்கரையில் முடிச்சுட்டு, பிறகு உயர்தர கல்வியை கல்லாவில முடிச்சுட்டு ஆசிரியர் பயிற்சியில மேட்டூர்ல முடிக்கிறார். ஆசிரியர் பயிற்சியில மேட்டூர் முடிக்கிற போது நம்முடைய சரிப்பையா அதுக்கு முன்ன செட்டு நினைக்கிறேன். சரிப்பையா போன்றவர்கள் இவருக்கு முன்னாடி செட்டு. அவர் முசஃபர், இவர் பழனி, அதே போல நம்ம இவர் பழைய பொருளாளர், ஓய்வு பெற்ற சங்கத்துடைய பொருளாளராக இருந்த பெருமாள், இவர் வேணுகோபால், இவங்கெல்லாம் ஒரே வகுப்புல இருப்பார். ஏன்னா அந்த ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்திலே வருகிற பொழுது இவர்கள் ஒருவருக்கு ஒருவர் பேசிக் கொள்வதும், சின்னம் சிறுவர்களாக இருக்கிற போது எந்த விதமான கள்ளம் கபடம் இல்லாமல் ஒருவரோடு ஒருவர் அன்பாக பழகிக் கொள்வார்களே, அன்பாக கடிந்து கொள்வார்களே, அந்த பேசுகிற அந்த இளமை நினைவுகளை கொண்டு வருவார்கள். அவர் பார்க்கிற பொழுது நமக்கு ஒரு இளமைக்கான ஒரு பத்தாண்டுகள் இருபது ஆண்டுகள் முன்னே சென்றதை போல நமக்கு ஒரு நிலை ஏற்படும். அப்படி பழனி ஐயா அவர்களுடைய அந்த தொண்டு என்று சொல்லுகிற பொழுது பின்னாலே பள்ளியிலே பணியாற்றுகிறார் என்பது வேறு. இவருக்கு மூன்று பெண் குழந்தைகள். அந்த பெண் குழந்தைகளும் நல்ல வழியிலே உயர்த்துவது, படிக்க வைப்பது என்பது ஒரு சிக்கலான காரியம். அதற்கு இடையில வீட்டை பற்றி கூட கவலைப்படாமல் காலையில் எழுந்த பள்ளியில தான் இருப்பாங்க.
திரும்ப மாலை வரைக்கும் பள்ளியில் தான் இருப்பாங்க. ஆசிரியர்கள் மாறுவார்கள், தலைமை ஆசிரியர்கள் மாறுவார்கள், மாணவர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். இந்த பள்ளியிலே இவர்கள் தொடர்ந்து பணியாற்றினார்கள். இது என்னுடைய பள்ளி, இது என்னுடைய வீடு எப்படி பார்ப்போமோ, என்னுடைய பிள்ளை என்று எப்படி பார்ப்போமோ, அப்படி என்னுடைய பள்ளி, நான் இருக்கிற இடம் என்று தாங்கள் பணியாற்றி அந்த பள்ளியை பராமரித்தது, பாதுகாத்ததை நான் கண்கூடாகவும் பார்த்தேன், நண்பர்கள் வழியாகவும் கேள்விப்பட்டேன். இந்த ஊற்றங்கரை ஆண்கள் ஊற்றங்கரை உயர்நிலை பள்ளியானது மேல்நிலை பள்ளியாகி ஆண்கள் மேல்நிலை பள்ளியாகிறது. அருகாமையிலே பெண்கள் உயர்நிலை பள்ளி வருகிறது. ராஜா செட்டி அதற்கு தலைமையாசிரியராக வருகிறார். அதற்கு பிறகு ஆண்கள் பெண்கள் மகளிர் மேல்நிலை பள்ளியாகவும் ஊற்றங்கரை ஆண்கள் மேல்நிலை பள்ளியாகவும் வளர்கிறது. இப்படி வளர்கிற பொழுது எப்படி நம்முடைய வித்யாமந்திருடைய நிறுவனர் சொன்னார்களே, ஊற்றங்கரையில் இருக்கிற அந்த கல்வி கொடுத்திருக்கிற கட்டடங்களை பார்க்கிற பொழுதெல்லாம் அது பழனியை நினைவு கூறும் என்று சொன்னதை போல ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து பார்த்து தேர்வு செய்வது, அந்த கட்டடங்களை கட்டுவதற்கு தேவையான ஏற்பாடு செய்வது, பள்ளியை சுற்றி இருக்கிற இடத்தை விடுபடாம பிடிப்பது. இன்னைக்கு இருக்கிற விளையாட்டு மைதானம் அது எவ்வளவு தூரம் தள்ளி போய் பிடிச்சாருங்கிறது நான் பார்த்ததும் தெரிஞ்சதும் கூட இருக்கிற ஆசிரியர்களுக்கும் தெரியும். அதே போல சந்தையினுடைய பகுதி ஊற்றங்கரை ஞாயிற்றுக்கிழமை சந்தை செயல்படாம போச்சு. அந்த ஞாயிற்றுக்கிழமை சந்தையினுடைய பகுதியை முழுவதும் வேற எங்கேயும் போய்விடக்கூடாது, யாரெல்லாம் குடியேறி வீடு கட்டி கொள்ளக்கூடாது. ஏன்னா வீடு கட்டணும் இல்லாதவங்க கட்டினா வரவேற்கலாம். பத்து மாடி கட்டினவன் அங்க போய் புறம்போக்கில் இடம் பிடிக்கிறான். அப்படி இல்லாதவர்களுக்கெல்லாம் உதவி செய்து இடத்தை விஸ்தரித்தது. அதே போல அங்க இருக்கிற ஆரம்ப பள்ளிக்கும் அந்த இடத்த உங்களுக்கு இன்னைக்கு இருக்க ஏயு ஆஃபீஸு இதெல்லாம் இருக்குன்னா அதுக்கு எங்களுடைய உதவியினால் தான் அங்கே வந்தது. அதே போல மகளிர் மேல்நிலைப் பள்ளி, அந்த மகளிர் மேல்நிலைப் பள்ளியுடைய இடம் வந்து இன்னைக்கு நாலரை ஏக்கர் இருக்கும். நாங்கள் பக்கத்துல விடுதி, அந்த விடுதியினுடைய எல்லையிலிருந்து இப்ப இருக்கிற இந்திரா நகர் குவார்டர்ஸ்ல இருந்து இங்க இருக்கிற போலீஸ் காவல் நிலையம் வரைக்கும் இருக்கிற எல்லா இடத்தையும் பிடிச்சாரு. இந்த போலீஸ் குவார்டர்ஸ்ல இருக்கிற இடம் கூட என்னாச்சுன்னா அதையும் சேர்ந்து பிடிச்சாங்க. லட்சுமிகாந்த் நம்மள போடியா அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த இடம் சும்மாவே கிடந்தது. பிறகு அப்படி ஒவ்வொரு இடத்தையும் ஒரு நாலரை ஏக்கர் மகளிர் மேல்நிலைப் பள்ளி, ஆறரை ஏக்கர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி, அதோடு மட்டுமல்ல பக்கத்துல ஒரு கிளப்பு, விக்டோரியா மெமோரியல் கிளப்னு இருந்தது ஆரம்ப காலத்துல, ஒரு சின்னது. அதுல வந்து உள்ளூர் இருக்கிற நண்பர்கள் என்னன்னா அந்த கேரம் போர்டு, செஸ்ஸு அதை விளையாடிட்டு இருப்பாங்க. அந்த டேபிள் டென்னிஸ் எல்லாம் சாமிநாதன் ஐயா அங்கே விளையாடுவாங்க, நான் பார்த்துருக்கேன். அந்த இடம் நீண்ட நாட்களுக்கு பிறகு பயனற்று கிடக்கிற நிலையில் இருக்கிற பொழுது அதை வந்து ஊர் மக்கள் மத்தியில பயன்படுத்தலாம், இது எல்லோருக்கும் இப்படி செய்யற நிலையை எடுக்கிற பொழுது எல்லோரும் ஒன்று கூடி அந்த இடத்தை கட்டுறதுக்கான ஒரு ஏற்பாடு செய்யறாங்க. திருமண கூடம் இன்றைக்கு இருக்கிற ஊத்தங்கரை திருமண கூடம் பேரூராட்சி கையில போயிருக்கிறதே, அந்த இடத்துக்கு பாதுகாத்து கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு சென்ட் இருக்கும். அந்த இடத்த முழுசும் காம்பவுண்ட் சுவர் போட்டு யாரும் உள்ள வராம பாதுகாத்து காம்பவுண்ட் சுவர் போனதில்ல, தரைத்தளம் கட்டினது, அதுக்கு மேல்மாடி கட்டினது, அத்தனையும் வாங்கி போன பெருமைக்குரியவர் நம்முடைய பழனி அவர்கள். இல்ல பழனி மட்டும்தான் செஞ்சாரா?
பழனி மட்டும்தான் செஞ்சாருன்னா அந்த எண்ணத்துக்கு கரு கொண்டு செயல்பட்டவர் அவர் முழுக்க முழுக்க இருப்பார் எல்லா இடங்களையும். இப்போ ஊத்தங்கரையில பள்ளியில் இருக்கிற கட்டிடக்குழு எடுத்துக்கிட்டாக்க கூடவே தேசிய சீலனும் பிஇடி முருகேசன் இருந்தார். இவங்க மூணு பேரும் எல்லா கட்டணமும் கட்டத்துக்கு போவாங்க வருவாங்கிறது வேறு. அதுக்கப்புறம் மகளிர் பள்ளியில் வேணுமா கட்டடம் கட்டணுமா, கடைகால் போடணுமா, சிமெண்ட் வேலையா, செங்கல் வேணுமா, கருங்கல் வேணுமா, இப்படி பார்த்து பார்த்து அவர்களெல்லாம் தேடி பிடித்து ஆட்களை கொண்டு வந்து காலைல ஆறு மணிக்கு வந்து இறக்குவாங்க. வீட்டு விட்டுட்டு போய் அங்கே நிற்பார். அங்கே இரவு ஏழு மணி எட்டு மணிக்கு தான் போவாங்க. அப்புறம் அது வரைக்கும் அங்கே வேலை செய்வார். இப்படி தன்னுடைய குடும்பத்தை கவனிப்பதை விட முழுக்கவும் இந்த சொத்துக்களை சேகரித்தார். ஓகே, நேற்று கூட நான் பேசிட்டு இருக்கும்போது கேட்டோம், ஐயா அரசினர் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, தொடக்கப்பள்ளி இடம் விரிவாக்கம், ஊற்றங்கரை தமிழ் சங்க இடம், அதே போல ஊற்றங்கரை திருமணக்கூட இடம், ஊற்றங்கரை தமிழ் சங்கத்துக்குன்னு ஒரு ஒரு நாலஞ்சு சென்ட் இடம் இருக்கு. அந்த இடத்தையும் மூலமான இடம், முக்கியமான இடத்துல இருக்கு. அதுக்கு கடைக்கால் போட்டு பாதுகாத்து வச்சார். எங்களால் கட்ட முடியல. நாங்கள் கட்டணுங்கிறதுக்காக நம்முடைய முன்னாள் சபாநாயகராக இருந்த tamil குடிமகனை சந்திக்கலாங்கிறதுக்கு நானும் பழனியாவும் சென்னை போறோம். அந்த சூழல் எப்படி வந்ததுன்னு கேட்டால், ஆசிரியர் வீரமணி அவர்கள் ஊற்றங்கரையில வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு அவர் துணியை விட்டுட்டு போயிட்டார். பழனி இப்ப என்ன சொன்னா, ஏன்ப்பா அந்த துணியில கொண்டு போய் அந்த குடுக்கணும் எப்படியான்னு கேட்டாரு. நாங்க tamil குடிமகன் அந்த கட்டடம் கட்டுறதுக்கு ஏற்பாடு செய்யலாமே. நானும் பழனி ஐயாவும் அங்க போறோம் சென்னைக்கு. போகும்போது ஆசிரியர் வீரமணி அவர் அவரை ஐயா அவர்களை சந்தித்து விட்டு அதன் பிறகு நேராக tamil அண்ணா அறிவாலயத்துக்கு போறோம். அங்க வந்து கலைஞர் இருக்கிறாங்க. உள்ளால அரங்கத்தில் ஏகப்பட்ட கூட்டம் நடந்துக்கிட்டு tamil குடிமகன் காரில் வராரு. கொஞ்ச நேரம் மட்டும் நின்று நாங்கள் இருக்கக்கூடாது, நான் சபாநாயகர் நான் போறேன் ஐயா, நாங்கள் ஊற்றங்கரையிலுமே ஓ தமிழ் சங்கத்தை பற்றி கேட்டாரு tamil குடிமகன். ஏன் சொல்ல வரேன்னா, இந்த ஊற்றங்கரை தமிழ் சங்கம் எண்பது எண்பத்தி ஒண்ணுல துவங்கப்பட்டு இதுவரைக்கும் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒன்று இருக்கிறது, அதை வைத்திருக்கிறோம். இன்னைக்கு தமிழ்னு சொல்லக்கூடிய சிலர் கேட்பாங்கன்னா, தமிழ்னு சொல்றோம், tamil மொழியில மார்க் எடுக்க முடியலங்கிற அது வேற விஷயம். அந்த தமிழ் சங்கத்தை இதுவரைக்கும் பாதுகாத்துக்கிட்டு வச்சுட்டு இருக்கிறோம்.
ஆ, சொல்லு சொல்லு.
இன்னைக்கும் கூட தமிழ் சங்கத்துடைய பொருளாளராக ஐயா பழனி தான் இருக்கிறார். தமிழ் சங்கத்துடைய செயலராக நான் இருக்கிறேன். இங்கே மரியாதைக்குரிய இணை செயலராக ஐயா சாம்புலவி இருக்கிறாரு.
வித்யாமந்திர்லேருந்து நேராக வராங்க.
இப்படி ஏராளமா இப்படி இது எல்லா வகையிலும் ஒவ்வொரு வகையிலும் உதவி செய்வதில், அதை விரிவுபடுத்துவதில், செயல்படுத்துவதில் நம்முடைய பழனி ஆசிரியர் பங்குங்கிறது சாதாரணம் அல்ல.
வித்யாமந்திர் நேராக வந்து நீங்கள் நேராக ரைட்டில் டாக்டர் வீடு. டாக்டர் போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக வந்து லெஃப்ட்டில் வரும் பெரிய
இப்ப இது இவர் பள்ளியை சார்ந்து அவர் பணியாற்றுகிற இடத்தை சார்ந்து எப்படி பயன்பட்டார்னு பார்க்கணும்.
அதுலேயே ஆமாம் ஆமாம் காலி.
ஒரு செயலை செய்யறதுக்கு யாரும் விட மாட்டாங்க.
ஆமாம், லெஃப்டில் இருக்குது.
செஞ்சுட்டு அதுல ஆயிரம் குறைகளை சொல்லுவாங்க, நல்லா தெரியும். ஆனா அப்ப குறைபாடு இருந்தா இப்ப பெற்றோர் ஆசிரியர் கழகம், கட்டிட கமிட்டி, இதற்கு மத்தியில ஒரு பள்ளியில போற போது ஆசிரியர் மாணவர்கள் மத்தியில் ஏற்படுற சில நெருடல்கள், ஆசிரியருக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய சில சிதறல்கள்.
இப்படி எல்லாவற்றையும் சமாளித்து எடுத்து போகக்கூடிய திறமைமிக்கவராக இருந்தார். ஏன்னா கட்டிடக்குழுவில் பார்த்தீங்கன்னா அப்ப ஜெயசீலன் இருப்பார், அதுக்கு முன்னால இருந்தது தெரியும், ஜெயசீலன் இருப்பாரு. அதுக்கு பின்னால வந்து நிறைய பேர் கட்டிட குழுவில் இருப்பாங்க. இப்ப தேவரெட்டியார் இருந்து போகலாம், அது ஏற்கனவே நிறைய பேர் இருப்பாங்க. எல்லா எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் எல்லா மக்களும் கட்டிட குழுவில் பெற்றோராஜ சங்கத்தில் இருப்பாங்க. ஆனா ஊற்றங்கரை நகருக்கு என்ன சிறப்புன்னு கேட்டா, இங்க எல்லா கட்சிக்காரர்களும் இருப்பாங்க, அரசியல் பேசுவாங்க. ஆனா எல்லா கட்சிக்காரர்களும் எனக்கு தெரிஞ்ச வரையிலும் ஒரே பணியில் இருப்பாங்க. இந்த ஊர் நலனுக்காகவே முக்கியத்துவமா இருப்பாங்க. இந்த மாவட்டத்தை, தருமபுரி மாவட்டம் ஒன்னா இருக்கிற போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அன்னைக்கு இருந்த மாவட்ட தலைவர்கள் பூரா இந்த ஊற்றங்கரை பகுதியிலேயே இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்பு மிக்க பகுதியாக இந்த ஊற்றங்கரை பகுதி திகழ்ந்தது. அந்த அளவுக்கு சிறப்பாகவும் எதிரியா வணக்கையா சிறப்பாகவும் அங்கே நன்றாக செயல்படக்கூடிய அந்த நிலையில அதை எடுத்து சென்ற பாங்கு ஐயா பழனி போன்றவர்களுக்கு உண்டு. ஒரு இடத்துல பணியாற்றுகிறோம், ஒரு செயலை செய்கிறோம் என்றால் நெருடல்கள் இல்லாமல் அல்லது தடைகள் இல்லாமல் அல்லது ஏசல் பூசல் இல்லாமல் இழிவு இல்லாமல் போக முடியாது. நாம கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கிற ஒரு சிறப்புகளை மட்டும்தான் நமக்கு தெரியும். அதற்கு பின்னாலே அவர்கள் எத்தனை வேதனைகள், எத்தனை துயரங்கள், எத்தனை துன்பங்களை கடந்து வர முடியும்னு பார்க்கணும். அப்படி வேதனைகள், துன்பங்கள், துயரங்களை தனி வாழ்க்கைகள் எல்லாம் கடந்துட்டு தான் சார்ந்த ஐயா பழனி தான் சாரும். பழனி ஐயாவுடைய நண்பர்களை பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா வரதராசன் ஐயா இருக்கிறார். இவர் சொல்லுவாரு, ஏங்க நாங்க இங்க போனோம் அங்க போனோம் திருமணத்துக்கு அங்க போனாங்க அப்படி பண்ணுங்க பாரு. இவர் வரதராசன் ஐயா இவர் கிண்டல் அடிப்பார். நம்ம வரதராசன் ஐயா தெரியும், முனைவர். அவர் தன்னுடைய முதுமை காலத்துல ஓய்வு பெற்ற பிறகு டாக்டரேட் வாங்கினார், பிஹெச்டி பண்ணார். அப்புறம் இவர் ஏங்க இப்ப படிச்சு என்னங்க பண்ண போறீங்க? அந்த இளைஞர்களுக்கு மாட்டாரு வேங்கடவையா ஒரு பொழுது கவலைப்பட மாட்டாரு. ஏன்னா எப்படி இவங்க இருப்பாங்க கிண்டல் கேலிய ஒருபோதும் அது தப்பாகவோ இழிவாக சொல்லுகிறார்கள் என்று பார்க்கிற பார்வை அவங்களுக்கு கிடையாது. இத்தனையெல்லாம் பண்ண பண்ணி தான் வேலை மட்டும் இல்லை, ஏற்கனவே பிறகு சொன்னதை போல அவர் ஒரு முழு பகுத்தறிவாளர், முழுக்க முழுக்க திராவிடர் கழக கொள்கையை கொண்டவர், ஒரு சுயமரியாதை periyar பெருந்தொண்டராக வாழ்ந்து கொண்டிருப்பவர். விடுதலை இயக்கத்தினுடைய வாசகராக இருப்பார், முரசொலி வாங்கி படிப்பார், தினகரன் வாங்கி படிப்பார், உண்மையோடு வாங்கி படிப்பார். இவர்களுக்கெல்லாம் சந்தா, இவைகளுக்கெல்லாம் சந்தா கட்டி தான் படிப்பார். இவர் ஒரு நாத்திகர், எந்த விதமான சடங்கு சம்பிரதாயமும் பார்க்க மாட்டார். இவர் பிறந்திருக்கிற குடும்பம் அந்த செங்குந்தர் மரபர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியும்.
எவ்வளவு பெரிய ஐதீகங்களை கடைபிடிப்பாங்கன்னு பார்ப்பனர்களுக்கு அடுத்த ரேங்கில் தாங்க தான் அந்த கம்யூனிட்டியில உயர்ந்த நிலையில் இருப்பாங்க. அதற்கு மத்தியில இவரு அதெல்லாம் சாதாரணமாக பொருட்படுத்தாமல் இருப்பார். உனக்கு எப்படியா தெரியும்னு கேட்டீங்கன்னா, நான் இந்த தீப்பெட்டி கம்பெனியில வேலை இருக்கிற போது இங்க இருக்கிற சுப்பிரமணியர் கோயில்னு சொல்றோம். அப்ப எனக்கு சந்தேகம் வருது, சுப்பிரமணியர் கோயிலா, முருகர் கோயிலா, கந்தர் கோயிலா, பழனி கோயிலா, எதுக்கு இத்தனை பேர் வருது? சரி, அதெல்லாம் யோசிக்க வேண்டாம் விட்டுரு அப்படின்ட்டு அந்த தேர்ல சப்பாரத்துல சாமி வச்சு தூக்கிட்டு வருவாங்க இல்லைங்களா, அதை தூக்கிட்டு போனா அஞ்சு ரூபாய் கொடுப்பாங்க. நான் ஒன்னாயிரம் ரூபாய் கூலிக்கு வேலை செய்யற போது அஞ்சு ரூபாய் கொடுத்த சாதாரணமா அதை தூக்கிட்டு போயிட்டு உட்காந்துட்டு வருவான். அப்போ வீதி வீதியா போற போது இந்த ஊர் முழுக்கும் எனக்கு தெரியும். தீப்பெட்டி கம்பெனிங்கிறதுனால ஒவ்வொரு குடும்பத்தை பத்தி எனக்கு தெரியும். அப்போ பழனியா குடும்பத்தை பத்தி எனக்கு நிறைய தெரிய வாய்ப்பு இருந்தது. இவருடைய அண்ணா இருந்தார் தேவராஜர், பயங்கரமான திமுக. அவருடைய தையல் கலைஞர் தான், ஆனா கடுமையான திமுக. யார் எதை சொன்னாலும் கவலைப்பட மாட்டார். அவர் உண்டு வேலை உண்டு, திமுக உண்டு, அப்படித்தான் இருப்பார். இவர் பழனியாவுக்கு எங்க ஒரு மாநாடு நடக்குது, திராவிட முன்னேற்ற கழக மாநாடு அல்லது திராவிடர் கழக மாநாடு, திராவிடர் கழகம் அல்லது பகுத்தறிவாளர் கழகம் அல்லது திமுக ஒரு மாநாடு, தலைவர்கள் வர்றாங்க பேசுறாங்கன்னா கட்டாயம் அதுல பங்கேற்காம இருக்க மாட்டார். அதை முன்னே சொன்ன அந்த மாதிரி பழனியாச்சிட்டு கூட இருப்பார், எந்த நேரம் அதில் இருப்பார். அடுத்தது, இப்படி ஒருவர் வெளி உலகத்திலே வந்து நாளை மறுநாள் எண்பத்தி ஓராவது ஆண்டிலே அடியெடுத்து வைக்க இருக்கிறார்கள் பழனி அவர்கள். எண்பது ஆண்டுகள் முடிந்து வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதியில எண்பத்தி ஓராவது ஆண்டு துவங்குகிறது. இன்றைக்கு இருக்கிற ஊதிய பென்ஷன் முறைப்படி அவருக்கு வந்து இருபது விழுக்காடு ஊதியம் சேர்ந்து வரும். அந்த பழனி ஐயா அவர்கள் இவ்வளவு காலம் இவ்வளவு சிறப்புக்கு பணியாற்றல் உள்ளூர்ல இருந்தது மட்டும் காரணம் அல்ல. நம்முடைய வரதராசன் அவர்கள் எனக்கு நினைவுபடுத்தினார், ஆசிரியர்கள் வந்து எளிமையா படிச்சு படிச்சு மேல உயர் பட்டங்களை வாங்கி பதவி உயர்வு பெறுவதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அப்படி ஏராளமானவர்கள் வந்தாங்க. நான் கூட பியூசி ஃபெயில் ஆகிட்டு பிறகு நான் கரஸ்பாண்டன்ஸ்ல படிச்சு எம்பிஏ எம்எட் பண்ண, அது வேற விஷயம். ஆனா இவர்கள் உயர் படிப்பையே படிக்காம பள்ளி பள்ளி மாணவர்கள் அதுக்கு தொண்டாற்றிட்டே இருந்தவர். அப்படி செய்யறதுக்குன்னா அவங்க வீட்டுல துணைவியார் அதுக்கு துணை இருக்கணும் இல்ல, ஒரு வேற வேலை இல்லையா? இப்படி சாமி இல்லைங்கிற அது இல்லைங்கிற ஊர் சுற்றிட்டு இருக்கிற, கண்டதுக்கெல்லாம் செலவு பண்ணிட்டு இருக்கிற, அஞ்சு பைசா இதுக்கு உனக்கு காசு கொடுத்துருக்காங்களா? ஒரு பைசாவை எதிர்பார்த்தவர் இல்லை. ஊற்றங்கரை திருமணம் கடை கட்டி அதை வேறொரு கைக்கு மாறத்துக்கு முன்னால வரைக்கும் பார்த்துட்டு இவ்வளவு நாள் ஆசிரியர் பணியாற்றினார் பழனியா, அவருக்கு ஏதேனும் ஊதியம் கொடுக்கலான்னு அந்த குழுவில் இருக்கிறவங்க சொல்ற போது, இல்லை இல்லை எனக்கு நான் காசே வாங்க மாட்டேன்னாரு. ஐயா ஏதோ வாங்கி இங்க கொடுக்கறத அந்த விடுதலை வாசகர் வட்டம் நடத்துறதுக்கு அது வாடகைக்கு சேர்த்துக்குங்கன்னு சொல்லிச்சு. அப்படி தன்னுடைய உழைப்பு முழுவதுமே பொது துண்டுக்கு பயன்படுத்தினவர். இவர்களுக்கு அழகான கட்டடம் கண்ணுக்கு தெரியும், கீழே இருக்கிற கடைகள் தெரியாது. பசுமையான சோலை மரங்கள் வானுயர்ந்திருப்பவை கண்ணுக்கு தெரியும், ஆனால் அது வேறு சாக்கடையில மண்ணுல உள்ள இருக்கிறது தெரியாது. அப்படி பழனி ஐயாவை அவருடைய அக்கால் மகளையே திருமணம் செய்து கொள்கிறார். பழனியா கூட பிறந்தவங்க வந்து மூணு ஆண்கள் கூட பிறந்த, மொத்தம் மூணு ஆண்கள் மூணு பெண்கள். அதில் இரண்டு அண்ணன்கள், ஒரு அக்கா, இரண்டு தங்கைகள். ஒரு அக்காவுடைய மகளையே கல்யாணம் செய்து கொள்கிறார் செல்லம்பள்ளியிலிருந்து பரிமளா அவர்களை. உண்மையிலேயே மனைவி அமைதல் அமைவதெல்லாம் இயற்கை கிடைத்த வரம். கொஞ்சமோட முகம் சுழியாம அந்த குடும்பத்தை பாதுகாத்து இவர் செய்கின்ற பணிகளுக்கெல்லாம் துணையாக இருந்திருக்கிறார் என்றால் அது மரியாதைக்குரிய அம்மையார் பரிமளா வச்சார். நான் முன்பே சொன்னேன் இல்லையா, ஒருத்தருடைய வாழ்க்கையோட மேலே ஏறுற பொழுது ஏராளமான தடைகளும் இருக்கும், போற்றுதலும் இருக்கும், பாராட்டுதலும் இருக்கும், தூற்றுதலும் இருக்கும். இவருக்கு மூன்று பெண் குழந்தைகள். அதுல வந்து உறவு முறையை திருமணம் செய்தால் என்னவோ தெரியல, இரண்டு குழந்தைகளுக்கும் கொஞ்சம் கண் பார்வையில குறைவு. அதுல ஒரு பெண் பிள்ளைய சென்னையில தான்.